அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனி ஈரானிய தலைநகர் டெஹ்ரானில் கொல்லப்பட்ட பின்னர் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, இந்த தாக்குதலுக்கான பின்னணி என்ன, இதை யார் செய்திருக்கலாம் போன்ற பல விடயங்களை இதற்கு முன்னைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த காணொலியை பார்க்காத நண்பர்கள் இதன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கினூடாக இதற்கு முன்னைய காணொலியையும் பார்க்க முடியும் என தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக ஹமாஸினுடைய தலைவர் மிக அருகாமையில் ஷார்ட் ரேஞ்ச் வெப்பன் என்று சொல்லக்கூடிய குறுகிய தூரத்திலிருந்து இயக்கப்படக்கூடிய ஸ்னைப்பரோ அல்லது ராக்கெட் லாஞ்சரோ அல்லது ராக்கெட் தாக்குதலானோ கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் தான் இப்போது பெருமளவில் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய தலைவரின் இருப்பிடத்தை துல்லியமாக காட்டி கொடுத்தது யார் என்ற கேள்விகளையும் நாங்கள் எழுப்பியிருந்தோம். அதற்கான பதில்களும் தற்போது வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்மாயில் கனியின் மரணத்தின் பின்னர் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்த நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்ட போது அவர் இறுதியாக ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியை சந்தித்து நீண்ட ஒரு உரையாடலை செய்த பின்னர் தான் தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்றிருந்தார். அவர் சென்று சில மணித்தியாலங்களில் துல்லியமாக அவருடைய படுக்கை அறையை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த ராக்கெட் தாக்குதல் என்று சொல்லப்படுகின்றது. இன்னமும் என்ன சம்பவம் அங்கு நடைபெற்றது, எந்த வகையான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. அவ்வாறு ராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு கொல்லப்படும் வரை அவருடைய நகர்வுகள், இருப்பிடங்கள் துல்லியமாக யாரோ இஸ்ரேலினுடைய உளவுப்படை மொசாட்டுக்கு வழங்கியிருக்கின்றார்கள் என்பது இந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது தெளிவாகவே தெரிகின்றது. இந்த நிலையில் ஹமாஸின் உடைய தலைவர் இஸ்மாயில் கனியின் உடைய மெய்ப்பாதுகாவலர் வாட்ஸ்அப் உரையாடலை மேற்கொண்டதாகவும், அதாவது வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்திய போது அந்த வாட்ஸ்அப் செயலியின் ஊடாக அவர்கள் ஸ்பை நெட்வொர்க் என்று சொல்லக்கூடிய ஸ்பை செயலி ஆப்ஸ் ஒன்றை அதன் ஊடாக ஊடுருவ செய்து அதன் ஊடாக அவருடைய நடமாட்டங்களை GPS ஊடாக கண்காணித்து இந்த விடயங்களை வாட்ஸ்அப் நிறுவனம் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்பொழுது மிக வேகமாக பல ஊடகங்களில் பரவி இருக்கின்றது. இந்த செய்தியை மறுப்பதற்கும் இல்லை. ஏனெனில் ஒருவருடைய கை தொலைபேசியை வைத்து அதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற செயலிகளினூடாக அவருடைய இருப்பிடம், அசைவுகளை இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் அதில் லொக்கேஷனை ஹேக் செய்ய முடியும். அதேபோல வாட்ஸ்அப் நிறுவனம் நினைத்தால் ஒவ்வொரு தனிப்பட்ட பயனாளர்களினுடைய தரவுகளையும் ரேஷ் செய்து அதனூடாக அவர்கள் வாட்ஸ்அப் பயன்படுத்தக்கூடிய அந்த கைத்தொலைபேசி எங்கெல்லாம் நகர்கின்றது என்பதை துல்லியமாக அறிய முடியும் என்பதை நாங்கள் விஞ்ஞானபூர்வமாகவே பார்த்திருக்கின்றோம். அப்படியானால் இந்த வாட்ஸ்அப் நிறுவனம் தான் அந்த இஸ்மாயில் கனியினுடைய மெய்ப்பாதுகாவலரினுடைய, அவருடன் ஏற்கனவே ஒரு மெய்ப்பாதுகாவலரும் உயிரிழந்தார் என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அந்த மெய்ப்பாதுகாவலருடைய வாட்ஸ்அப் சேட்ஸ் உரையாடல்களை பின்தொடர்ந்து சென்று அவருடைய அசைவுகளை ஸ்பை நெட்வொர்க்குடாக கண்காணித்து அந்த தகவலை இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அதனால் தான் அந்த வாட்ஸ்அப்பை இலக்காக கொண்டு அவர்கள் துல்லியமாக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஸ்பை வேரை அவர்கள் பயன்படுத்தி இதை நடத்தி இருக்கலாம் என்ற செய்தி மிகப்பெரிய அளவில் எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப் நிறுவனம், ஃபேஸ்புக் நிறுவனம் போன்றவை ஏற்கனவே அமெரிக்காவை சேர்ந்த உரிமையாளரின் உடைய ஒரு மிக முக்கியமான ஊடகமாக இருக்கின்றது. இதில் இஸ்ரேலின் பக்கத்தில் தான் அமெரிக்கா நின்று கொண்டிருக்கின்றார்கள். வாட்ஸ்அப் நிறுவனமும் சரி, ஃபேஸ்புக் நிறுவனமும் சரி, நாங்கள் தற்போது பயன்படுத்தக்கூடிய அனைத்து அதிகளவான கூகுள் நிறுவனமும் சரி, அதிகளவில் அந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள் எல்லாருமே எலன் மாஸ்கோட ட்விட்டர் நிறுவனமாக சரி, அனைவருமே அமெரிக்கர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். இந்த நிலையில் மறைமுகமாக அவர்கள் இந்த வாட்ஸ்அப் செயலியில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் தொகுத்து அவர்கள் வழங்கி இருப்பதனூடாக அவர்கள் அந்த வாட்ஸ்அப்பை ஃபாலோ பண்ணி சென்று இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்ற அச்சம் பலருக்கு எழுந்திருக்கின்றது. அதை பல ஊடகங்களும் இன்றைய நாளிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்தி குறித்து வாட்ஸ்அப் நிறுவனம் இன்னும் இந்த கருத்தையும் வெளியிடவில்லை என்பது இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் தலைவரின் உடைய இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். டெஹ்ரானில் சம நேரத்தில் ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய படுகொலையை கண்டித்து பாகிஸ்தான் முதல் மொராக்கோ வரை பாகிஸ்தானில், கத்தாரில், ஈரானில், எகிப்தில், குறிப்பாக இந்தோனேசியாவில், துருக்கியில், இஸ்தான்புல்லில் என பல நாடுகளில் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலை கண்டித்தும் ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்தும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் ஸ்டேலின் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பல ஆர்ப்பாட்டங்கள் அங்கே நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக துருக்கியினுடைய தலைநகர் இஸ்தான்புல்லில் 5000க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி படையெடுக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி அங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல பாகிஸ்தானிலும் மிகப்பெரிய அளவு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானிலும் தலிபான்கள் இதற்கு மிக கடுமையான கண்டனத்தை மீண்டும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்மாயில் கனியே படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நடைபெற்றிருக்கக்கூடிய அஞ்சலி நிகழ்வில் உரையாற்றியிருக்கக்கூடிய காசாவின் தற்பொழுது இஸ்மாயில் கனியாய்க்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா உரையாற்றும் பொழுது, இன்றைய நாளில் எங்களுடைய ஒட்டுமொத்த தேசமும் அவரது சவப்பெட்டியை சுமந்து சென்று கொண்டிருக்கின்றது. கனிய என்பவர் தனிப்பட்ட ஒரு மனிதர் அல்ல. இந்த பாலஸ்தீன மக்களுக்காக, இந்த பாலஸ்தீன இன விடுதலைக்காக தன்னுடைய இறுதி நாள் வரை போராடி மடிந்திருக்கக்கூடிய ஒரு தியாகியாக காணப்படுகின்றார். கனியேவின் இறுதி ஊர்வலத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று பாலஸ்தீனம் தன்னுடைய மூத்த சகோதரனை, தந்தையை இழந்திருக்கின்றது. பாலஸ்தீனம் ஜெருசலேமை விடுவிக்கும் வரை இலக்கை நோக்கி ஜிகாத் போராட்டம் மீண்டும் எதிர்ப்பின் உறுதியை எடுத்துக்கொள்கின்றது. அல்ஹையா மேலும் தெரிவிக்கையில், எங்கள் நாடு மற்றும் பாலஸ்தீன ஆன்மாவின் நம்பிக்கையுடன் இஸ்மாயில் கனியின் படுகொலை இந்த சியோனிச அமைப்புக்கு எதிராக, இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு எதிராக இஸ்ரேலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்க மேற்குலகுக்கு எதிராக நாங்கள் மீண்டும் மீண்டும் சுதந்திரத்திற்காக போராட உறுதியளிக்கின்றோம். உலக மக்கள் அனைவருக்கும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான முகத்தையும் தன்னுடைய கொலைகார நடவடிக்கையும் தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள். இவை அனைத்தும் பதில் இல்லாமல் போகாது என்று அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உருக்கமான அறிக்கையை தெரிவித்திருக்கின்றார்கள். இதேபோல இஸ்லாமிய ஜிகாத்தும் என்ற அறிக்கையில் முக்கியமாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இஸ்மாயில் கனியே ஆயுத போராட்டத்திற்கு அப்பால் எப்படியாவது காசாவில் போரை நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் ஹமாஸுடைய ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வர வேண்டும் என அயராது உழைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவரையே கொலை செய்திருப்பதனூடாக எந்த ஒரு சமாதானத்துக்கும் பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் தயாராக இல்லை என யுத்த வரி பிடித்த அந்த கொலைகார நெதன்யாகு உறுதிப்படுத்தி இருக்கின்றார் என்பதை இஸ்லாமிய ஜிகாத் தெரிவித்திருக்கின்றார். இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய கருத்து மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்து கூட இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடைபெறும் பொழுது இரண்டு தரப்புகள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது வேறிடங்களில் தாக்குதல் நடத்துவது, யுத்த காலத்திலே போர்முனையில் தாக்குதல்கள் நடைபெறுவது என்பது ஒரு பக்கம், சமாதானம் பேச வந்த நபரையே கொலை செய்துவிட்டு சமாதானத்தை முன்னோக்கி நகர்த்த முடியாது. எனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் திட்டமிட்டு இந்த மத்திய கிழக்கு முழுவதையும் ஒரு மிக பெரும் சிக்கலுக்குள் உள்ளாக்குவதற்காக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என இன்று கவுதிகள் ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகளின் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலையும் நாங்கள் இதற்கு முன்னைய காணொலிகளில் பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் குறிப்பாக இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி ஹமாஸ் அமைப்பினருக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்மாயில் கனியை கொல்லப்பட்ட நிலையில் ஹமாஸினுடைய இராணுவ பிரிவின் தலைவர் முகமது டெய்ஃப் அவர்கள் கொல்லப்பட்டதை தாங்கள் உறுதிப்படுத்தி இருப்பதாக இஸ்ரேல் இராணுவமும் பாதுகாப்பு அமைச்சகமும் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலன் இதை உறுதிப்படுத்தி ஒரு செய்தி குறிப்பையும் இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றார். ஜூலை மாதம் 13ஆம் தேதி கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்டடம் ஒன்று ட்ரோன் தாக்குதலில் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டதான செய்திகள் வெளியாக இருந்தன. அந்த தாக்குதல் முழுக்க முழுக்க முகமது டெய்ஃபை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என இஸ்ரேல் தெரிவித்திருந்தார்கள். முகமது டெய்ஃப் குறித்து அறியாதவர்கள் நாங்கள் இதற்கு முதலில் ஒரு காணொலியிலும் தெரிவித்திருக்கின்றோம். அல்லாவிட்டால் அக்டோபர் 7 தாக்குதல் முதல் இஸ்ரேலுக்கு எதிரான பல தாக்குதலின் மூளையாக செயற்பட்டிருக்கக்கூடிய முகமது டெய்ஃப் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவினுடைய தளபதி. மிக நீண்ட காலமாக 15 முறைகளுக்கு மேல் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களில் அவர் தப்பி இருக்கின்றார். கொலை முயற்சிகளில் தப்பி தன்னுடைய ஒரு கண்ணை இழந்த போதிலும் கூட தொடர்ச்சியாக ஹமாஸ் அமைப்பின் மூளையாக செயற்பட்டு வரக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு தளபதியாக இருக்கின்றார். முகமது டெய்ஃபும் மரணமடைந்திருக்கின்றார் என்பதை தாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம் என்ற செய்தியை இன்றைய நாளில் குறிப்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஹமாஸோ இஸ்லாமிய போராளி குழுக்களோ முகமது டெய்ஃபின் மரணம் குறித்து உறுதிப்பாடான தகவல்களை வெளியிடவில்லை. அதிகாரபூர்வமாக அவர் உயிரிழந்து விட்டார் என்ற செய்தியையும் அவர்கள் விடவில்லை. எனவே இந்த நிலையில் முகமது டெய்ஃப் உண்மையில் உயிரிழந்து விட்டாரா இல்லையா என்ற வாதங்கள் எழுந்திருக்கின்றன. மேற்குலக ஊடகங்கள் என் பல சுயாதீன ஊடகங்கள் கூட இன்றைய நாளில் முகமது டெய்ஃபும் உயிரிழந்து விட்டார் என்ற செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்மாயில் கனியின் மரணத்தை தொடர்ந்து இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் உண்மையில் அவர் கொல்லப்பட்டாரா அல்லது பாலஸ்தீன மக்களினதும் போராளிகளினதும் மன உறுதியை உடைப்பதற்காக ஏற்கனவே அங்கு ஹனியே கொல்லப்பட்டிருக்கின்றார், கிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், கிஸ்புல்லாவினுடைய முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் முக்கியமான ஈரானிய புரட்சிகர காவல் படையின் உடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு 24 மணி நேரத்தில் மொசாட்டினுடைய திட்டமிட்ட சதி நடவடிக்கையில் நிறைவேற்றப்படுகின்றன. அமெரிக்காவில் சந்திப்புகளை நடத்தி நெதன்யாகு வந்த மறுநாளே இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. நெதன்யாகுவும் அமெரிக்காவும் இணைந்துதான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என கவுதிகளும் ஈரானும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதற்கான சாத்தியப்பாடுகளும் அதிகமாகவே சுற்று நிலைகளை பார்க்கும் பொழுது தெரிகின்றது. ஏனெனில் முகமது டெய்ஃபும் கொல்லப்பட்டார் என்று அறிவித்தால் அங்கு போராடக்கூடிய போராளிகளுக்கும் ஹமாஸ் இஸ்லாமிய மக்கள் அங்கு போராளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு மன உறுதியை உடைக்கக்கூடிய நடவடிக்கையாக முகமது டெய்ஃபின் மரணம் குறித்து தாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் என்ற செய்தியை இஸ்ரேல் விடுத்தார்களா என்பது ஒரு கேள்வி. அல்லது உண்மையில் அவரும் கொல்லப்பட்டாரா என்பதும் அடுத்த கேள்வியாக மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை தற்பொழுது ஹமாஸ் அமைப்புக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்த போதிலும் அவர்கள் இந்த மக்களுக்காக தங்களுடைய விடுதலை கிடைக்கும் வரை இந்த போர் தொடரும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஹமாஸுக்கு ஆதரவாக களத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கவுதிகளினுடைய நிலைப்பாடு இதுவாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் பின்னால் அமெரிக்கா இந்த சதி நடவடிக்கைகளுக்கு ஒரு கூட்டு ஆபரேஷன் தான் இந்த தொடர் கொலைகள் என பலர் கூறியிருக்கும் சூழ்நிலையில் அதை உறுதிப்படுத்துவதைப் போல இஸ்ரேல் ஹனியை கொலை செய்த பின்னர் எந்த நேரத்திலும் ஈரான் ஒரு மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்துவோம் என நேரடியாகவே தெரிவித்து விட்டார்கள். அயதுல்லா அல் கமேனி நேரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் அமெரிக்கா ஒரு அறிவிப்பை தற்போது அவசரமாக விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுடைய பென்டகன் தலைவர் இன்னும் 48 மணி நேரங்களிலிருந்து 72 மணி நேரங்களுக்குள், அதாவது 2 நாளுக்குள்ளும் 3 நாட்கள் முடிவடைவதற்குள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தும் என்பதை தங்களுடைய உளவுத்துறை தெரியப்படுத்துகின்றார்கள் என ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இது உளவுத்துறை கண்டுபிடிக்க வேண்டிய விடயம் அல்ல, ஈரானே நேரடியாக குறிப்பிட்டு விட்டார்கள். நிச்சயமாக எமது மண்ணில் நடந்த கொலைக்கு நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் என அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லா கூறியிருக்கின்றார்கள், கவுதிகள் கூறியிருக்கின்றார்கள். கிஸ்புல்லா, கவுதிகள், ஹமாஸ், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தாலும் இது ஈரான் மண்ணில் நடந்த படுகொலை என்பதால் நிச்சயமாக இது ஈரான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருப்பதாக ஈரானியர்கள் நம்புகின்றார்கள். ஈரானிய அரசும் அங்கே இந்த செய்தியை தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்னும் 48 மணி நேரத்துக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் நடத்தினால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக, ஏனெனில் இஸ்ரேலினுடைய கூட்டு களவாணியாக இருப்பவர்கள் அமெரிக்கர்கள், அமெரிக்காவினுடைய 12 போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கை நோக்கி விரைந்திருக்கின்றன என்ற செய்தி இப்பொழுது உலக போரியல் வல்லுநர்களால் மிகப்பெரிய கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கின்றது. 40,000 பொதுமக்கள் காசாவில் கொல்லப்பட்ட போதும் 18,000 குழந்தைகள் அங்கு கொன்று குவிக்கப்பட்ட போதும் செல்லாத அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் இஸ்ரேல் மீது இவர்கள் ஒரு பதில் தாக்குதலை செய்துவிட்டால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக 12 போர்க்கப்பல்களை மத்திய கிழக்கு பிராந்தியம் முழுவதும் அனுப்பி அமெரிக்க போர் படையை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி நிச்சயமாக இஸ்ரேலினுடைய படுகொலைகளிலும் அட்டூழியங்களிலும் பின்னால் அமெரிக்கா இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஈரான் தாக்கப் போகின்றது என்ற எச்சரிக்கையும் இவர்களால் விடுக்கின்றார்கள். ஈரான் தாக்கினால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான போர்க்கப்பல்களையும் இவர்கள் தான் அனுப்பியிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் தாங்களே செய்து முடித்துவிட்டு பின்னர் ஊடகங்களுக்கு சகட்டு மேனிக்கு வந்து பாலஸ்தீனர்களை பாதுகாப்பதில் அமெரிக்கா உறுதியாக இருக்கின்றது, இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை குறைத்து கொள்ள வேண்டும், இஸ்ரேல் தாக்குதல்களால் அங்கு அப்பாவி மக்கள் கொல்லப்படுகின்றார்கள் என்று நீலிக்கண்ணீர் வடிப்பதும் அமெரிக்காவின் வாடிக்கையாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவின் உடைய இந்த அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறுபட்ட விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான போக்குவரத்தை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எது எப்படி இருப்பினும் இஸ்ரேல் அமெரிக்கா முழுமையாக இணைந்து மத்திய கிழக்கு முழுவதிலும் ஒரு மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் குறிப்பிட்டதைப் போல இன்னும் இஸ்லாமிய நாடுகள், அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்து இந்த ஆக்கிரமிப்பு சக்திகளை எதிர்ப்பதற்கு எத்தனை நாட்கள் தேவையாக இருக்கின்றது, எத்தனை உயிர்கள் தேவையாக இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை அவர் எழுப்பியிருக்கின்றார். துருக்கி எப்போதுமே அறிக்கைகளை விட்டுவிட்டு செயல்பாட்டில் காட்ட மாட்டார்கள் என்பது பலருடைய கருத்தாக இருந்தாலும் துருக்கி தற்போது விடுத்திருக்கும் அழைப்புக்கு எத்தனை அரபுலக நாடுகள் நாங்களும் இணைந்து கொள்கின்றோம் இஸ்ரேலை எதிர்ப்பதற்கு என தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் மிகப்பெரிய அரபுலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு அண்மையிலேயே இருக்கின்றார்கள். எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் இருக்கின்றார்கள். அந்த நாடுகள் கூட இந்த துருக்கி விடுத்த பகிரங்க அழைப்புக்கு இன்னமும் ஏன் பதிலளிக்கவில்லை என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த சம்பவங்களின் பின்னராவது இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒட்டுமொத்த அரபுலகத்தின் மீதும் மிகப்பெரிய போரை திணித்துள்ள சூழ்நிலையில் அதை எதிர்ப்பதற்கு அவர்கள் தைரியத்துடன் துணிச்சலாக ஒன்றிணைந்து கொள்வார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவங்கள் மேலும் மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் லெபனான், சிரியா, ஈரான் போன்ற நாடுகளுக்கு தங்களுடைய நாட்டின் குடிமக்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்ற அறிவிப்பை இன்று பல நாடுகள் எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றார்கள். இவைதான் தற்போது வரை அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக மத்திய கிழக்கிலும் உலகிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.